வாலா ஆலிஹி வசஹ்பிஹி வபாத். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் நீண்ட பயணமாக அல்லாஹுடைய காபாவை தரிசனம் செய்வதற்காக, அமளிபாதத் செய்வதற்காக மிக நீண்ட தூரத்திலிருந்து இங்கே வந்திருக்கின்றீர்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பயணத்தையும் உங்களுடைய அமல்களையும் உங்களுடைய நற்கர்மங்களையும் இஹ்லாஸோடு ஏற்றுக்கொள்வானாக. சரித்திரம் படைத்த தாயிஃப் மாநகரத்துக்கு நீங்கள் வந்திருக்கின்றீர்கள். தாயிஃப் மாநகரம் என்பது எல்லோராலும் அறியப்பட்ட வரலாற்று ரீதியாக தெரிந்த ஒரு ஊராக இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு முறை இந்த தாயிஃபுக்கு வருகை தந்திருக்கிறார்கள். முதலாவது முறை இந்த தீனுடைய பிரச்சாரத்துக்காக வந்திருந்தார்கள். இரண்டாவது முறை மக்கா வெற்றி பெற்றதை பாதுகாப்பதற்காக, இங்கிருந்து வேற ஏதாவது நடந்துவிடக்கூடாது, இந்த தாயிஃப் மக்களூடாக மக்காவுக்கு அபகீர்த்தி ஏற்றிவிடக்கூடாது என்பதற்காக அது சம்பந்தமாக பேச வந்தார்கள். ஆனால் முடிவில் இந்த மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். யுத்தம் செய்யாமல், ஜிசியா கட்டாமல், வரி கட்டாமல், கைது செய்யப்படாமல் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மக்கள் என்றால் அது தாயிஃப் மக்களாகத்தான் இருக்கின்றது. உலகத்துக்கு ஒரு படிப்பினையான ஒரு மக ஒரு மாநகரமாக இது இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலாவது பயணம் சோதனையாகவும் கஷ்டத்தோடு வருகிறார்கள். இரண்டாவது பயணம் வெற்றி பெற்று லட்சக்கணக்கான சஹாபாக்களோடு இந்த நகரத்தை வந்து அடைந்து சென்றிருக்கிறார்கள். இதனுடைய சரித்திரம் பெருசு இருந்தால் நாங்கள் இங்கே இருந்து படிப்பினை பெறக்கூடியவர்களாக நாங்கள் இருக்கணும். இந்த தாயிஃப் நகர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு காரணம் நபிகளாரிடத்தில் இருந்த இரண்டு விஷயங்களை நாங்கள் காணலாம். அதிலே ஒன்றுதான் நபிகளாருடைய பொறுமையாக இருந்தார்கள். இங்கிருந்து அன்னார்கள் அன்னாருக்கு ஏற்பட்ட தீங்குகள் துயரங்களில் பொறுமையாக இருந்தார்கள். அந்த தீங்குகளை அடைந்து கொண்டு அந்த மக்களுக்காக நபிகளார் உபகாரம் செய்தார்கள். இந்த மக்களுடைய கண்ணியத்தை பாதுகாத்தார்கள். இந்த மக்களோடு போரிட்டு சண்டையிட்டு அவர்கள் ஏற்படக்கூடிய அவமரியாதையை அவர்கள் வேண்டியதற்கு தடுத்து கொண்டார்கள், தவிர்த்து கொண்டார்கள். இப்படியான இந்த ரெண்டு விஷயங்களை கொண்டு இந்த தாயிபிலே அல்லாஹு தாலா ஹிதாயத்தை நசீபாக்கியிருக்கின்றான். எனவே உம்ராவுக்கும் ஹஜ்ஜிக்கும் வரக்கூடிய நாம் இந்த தாயிஃபுடைய வருகையும் உம்ராவுக்கும் ஹஜ்ஜிக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது.
வரலாற்று ரீதியாக நாம் இந்த ஊரை பார்க்க வந்தாலும் ஈமானை அதிகரிக்கக்கூடிய வழிகள் வழிகளில் இதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இந்த ஊருக்கு வந்தார்கள்? நடந்து வந்திருக்கிறார்கள். முதலாவது பயணத்தில் நடந்து வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு நாங்கள் குளிரூட்டப்பட்ட பஸ்ல வந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறது, சாயணும் படுக்கோணும் அந்த மாதிரியான சூழலில். ஆனால் நபிகளார் நடந்து வந்தார்கள் சொன்னால் எவ்வளவு சிரமத்தோடு வந்திருப்பார்கள் என்பதை நாங்கள் யோசிக்க வேண்டும். எனவேதான் அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தாயிப் மக்களுக்கு இந்த மார்க்கத்தை போதிப்பதற்கு பயன்படுத்திய இரண்டு ஆயுதங்கள், ஒன்று பொறுமை, இரண்டாவது உபகாரம். இந்த இரண்டு உப-, இந்த விஷயத்தை வைத்து இன்றைக்கு பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட அரபி முஸ்லீம்கள் சவுதியைச் சேர்ந்தவர்கள் இந்த ஊரிலே வாழ்கிறார்கள். இத்தனைக்கும் யார் காரணம்? நபிகளாருடைய பிரார்த்தனை. இவர்கள் எனக்கு தீங்கு செய்கிறார்கள், என்னை துயரத்தில் ஆக்கிறார்கள், ரப்பே இவர்களை தண்டித்து விடாதே, இவர்கள் மூலமாக உருவாகின்ற சந்ததிகளுக்காவது ஹிதாயத்தை நசீபாக்குவாயாக என்று பிரார்த்தனை செய்கிறார்கள். அல்லாஹு தாலா அதனை ஏற்றுக்கொண்டு இந்த மண்ணிலே இருந்து உலகம் பூராக தீன் செல்லக்கூடிய வகையில் பல்வேறு அமைப்புகள், பல்கலைக்கழகங்கள், மார்க்க நிறுவனங்கள், அமைப்புகள் எல்லாம் இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இதை நாங்கள் ஒரு, ஒரு சரித்திரமாக, ஒரு வரலாறாக மா-, மா-, மாத்திரம் எடுத்துக்கொள்ளாது நம்முடைய வாழ்விலே படிப்பினை தரக்கூடிய, உணர்த்தக்கூடிய, ஈமானை அதிகரிக்கக்கூடிய வகையில் இந்த வரலாற்றுக்களை நாங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.